நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹெல்தியான நெல்லிக்காய் ரசம். மூணு நெல்லிக்காவை பொடியாக கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
நெல்லிக்காயில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த மிளகு, ஜீரகம் ரெண்டு மூணு பல், அப்புறம் கருவேப்பிலை, இதை நாளையும் இடி உரலில் போட்டு இடிச்சிட்டு வந்துடலாம்.
பூண்டு ரெண்டு
ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு
எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் கொதிக்க ஆரம்பித்தோடனே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கலாம்.
இடித்து வச்சு தக்காளி சாறு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரசத்தை நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் பொடியாக கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரைப்பழம் எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு வச்சிடலாம். ரசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல அதில் கொண்டு போய் இதை ஊற்றிடலாம். ஹெல்தியான நெல்லிக்காய் ரசம் ரெடி.